என்னதான் இருந்தாலும் ரம்யா ஜோ இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் தெளிவா பேச வேண்டியிருக்கு. திவாகர் மற்றும் ரம்யா ஜோ 2 பேருக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய கலவரமே வெடிச்சிருச்சு. இந்த கலவரத்துக்கு காரணம் என்னன்னா, டாஸ்க் ஒண்ணு. அந்த டாஸ்க்ல கானா வினோத் கையில ஒரு பேப்பரை வச்சிருக்காரு. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, இந்த பிக் பாஸ் வீட்டுல சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கி அதையே திரும்ப திரும்ப செய்யறது யாரு அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதுக்கு ரம்யா ஜோ திவாகர் மற்றும் விஜே பார்வதி இவங்க 2 பேர் தான் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறாங்க அப்படிங்கிற பதில கொடுத்துட்டாங்க. அதுக்கு திவாகர் என்ன ரீப்ளே கொடுக்குறாரு அப்படின்னா, 24 மணி நேரமும் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது நீ தான் அப்படின்னு ரம்யா ஜோவை பார்த்து அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. இது கடும் வாக்குவாதமாக 2 பேருக்கும் நடுவுல மாறுது. அப்ப திவாகர் அவரு இந்த மாதிரி தரம் இல்லாத தகுதியற்ற நபர்கள்ட்ட பேசினா இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, தராதரம் இல்லாத ஆளு ரம்யா ஜோ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோவை பிறப்பின் அடிப்படையில விமர்சிக்க ஆரம்பிக்கிறாரு. கோபமான ரம்யா ஜோ, டே போடா நீ எல்லாம் ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடந்து போறாங்க. இதுல சபரி அவர்கள் உள்ள வந்து, நீ எப்படா என் தங்கச்சியை பத்தி பேசலாம், எப்படா ரம்யா ஜோ உனக்கு தங்கச்சியானாங்க, சரி ரைட்டு. இந்த சபரின்றவன் அந்த பொண்ணுக்கு ஆதரவாக பேசுறான். அந்த இடத்துல குரூப்பிசம் பண்ணாத சபரி அப்படின்னு சொல்லிட்டு கையை ஆட்டுறாரு திவாகர். ஏய் கையை ஆட்டுறதை நிறுத்தினதுக்கு அப்புறமா எதுக்குடா கையை ஆடிக்கிட்டு இருக்கு, வயசாயிருச்சுல சுகரு அப்படிங்கிற மாதிரி 2 பேருக்கு நடுவுல வேற லெவல்ல சண்டை வந்து எல்லாம் மீறி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. இந்த திவாகர்ன்றவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸுக்கு எதிராக தகுதி தராதரம் என்கிற வார்த்தைகளை வச்சு விமர்சனங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கான். இதுல கமருதீன் மற்றும் கானா வினோத்துக்கு எதிராக இதே மாதிரி அவன் தகுதி தராதரம் அப்படின்னு பேசி அது மிகப்பெரிய அளவுல சண்டையாக மாறுச்சு. இப்ப ரம்யா கிட்ட வந்து நிக்கிறான். இவன் பாத்தீங்கன்னா ஒரு தரப்பை மட்டுமே தகுதி இல்ல தராதரம் இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆனா சபரியவோ எஃப்ஜேவையோ கனியையோ விஜே பார்வதியோ இவன் வந்து தகுதி இல்ல தராதரம் இல்ல அப்படின்னு சொல்லி இவன் விமர்சிக்கிறது இல்ல. ஒரு தரப்பை மட்டும் குறி வச்சு என்கிட்ட பேசுறதுக்கோ இது பண்றதுக்கோ உங்களுக்கு தகுதி இல்ல தராதரம் இல்ல அப்படின்னு இவன் சொல்லி வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இவன் பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவன் அப்படின்றது பல இடங்கள்ல நிரூபணமாயிருக்கு. குறிப்பாக சாதிய ஆணவ படுகொலையை செஞ்ச சுர்ஜித் அப்படின்ற நபருக்கு ஆதரவாக ஒரு இன்டர்வியூல பேசி வச்சிருந்தான். அது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையாச்சு. ஒருத்தன் ஆணவ படுகொலை பண்றான், ஒருத்தன் பாதிக்கப்படுறான். பாதிக்கப்படுறவனுடைய தரப்புல இருந்து பேசாம ஆணவ படுகொலை பண்ணவன் தரப்புலயும் ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்னு பேசினவன் தான் இந்த திவாகர். கானா வினோத்துக்கும் இவனுக்கும் நடந்த பிரச்சனையில கானா வினோத்தை பார்த்து என்னுடைய கால் தூசிக்கு வருவியா நீ அப்படின்னு கேட்டவன் தான் இந்த திவாகர். அப்பயே இவனை வீக்கெண்ட் ஷோல நிக்க வச்சு விஜய் சேதுபதி அவர்கள் நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி 4 கேள்வி கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு ரம்யா கிட்ட வந்து உன் தகுதி என்ன, உன் தராதரம் என்ன அப்படின்னு இவன் பேசியிருக்க மாட்டான். டே திவாகர், உனக்கு என்னடா பிரச்சனை? ரம்யா பிக் பாஸ் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி வெளியில ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு அந்த பொண்ணு, அது உனக்கு இழிவா தெரியுதா? டேய், திருடாம பொய் சொல்லாம அடுத்தவனை ஏமாத்தாம தன்னை கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேற ஒவ்வொருத்தருமே மதிக்கப்பட வேண்டிய நபர்கள் தான்டா. ரம்யா பண்ணதும் ஒரு தொழில் தான், அது மதிக்கப்பட வேண்டிய ஒன்று தான். அதையும் ஒரு தரப்பு பார்த்து ரசிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க நம்மளுடைய நாட்டுல. அப்ப அதை நீ கேவலமா நினைச்சு அந்த பெண் என்னமோ உன்னை விட தாழ்ந்தவ, உன்னை விட குறைஞ்சவ அப்படின்னு தரம் இருக்கா, தராதரம் இருக்கா? இதே வார்த்தையை நீ விஜே பார்வதியை பார்த்து கேப்பியா? கேட்டா மதுரைக்கார பொண்ணு நீ எல்லாம் வேற லெவலு, மதுரைக்காரங்க பாத்தீங்கன்னா தண்ணியை போட்டுட்டு வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு விஜே பார்வதிட்ட பேசுற. என்ன இருந்தாலும் ஊருக்கார பொண்ணு தானே, அதனாலதான் விஜே பார்வதியோட நான் நெருங்கி பழகுறேன்னு பேசுற. அப்ப பார்வதிய உனக்கு சரிக்கு சமமா நடத்த தெரிஞ்ச உனக்கு ரம்யா ஜோவை ஏன் நடத்த தெரியல? சபரி மேல நமக்கு மாற்று கருத்து இருக்கு. சபரியை செயின்ட் சபரி, அன்பு கேங்கு, அது இதுன்னு சொல்லி நம்ம கலாய்க்கிறோம், அவனை கிண்டல் பண்றோம். அது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு ரம்யா ஜோக்கு ஒரு பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் தகுதி தராதரம் அப்படின்னு அந்த பொண்ணை இழிவுபடுத்தி ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் அந்த பெண்ணுக்கு ஆதரவாக இந்த திவாகர் கிட்ட கேள்வி கேட்டான். என்ன தகுதிங்கிற, என்ன தராதரங்கிற, என் தங்கச்சிக்கு ஒண்ணுனா நான் கேட்பேன்டா அப்படின்னு சொல்லி சபரி கேட்டது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. ரம்யா ஜோவை எவ்வளவோ பேர் அந்த இடத்துல அந்த பெண் இதுக்கு முன்னாடி ரெக்கார்ட் டான்ஸ் ஆடிட்டு வந்துச்சு அப்படின்றதுக்காக ஒதுக்கலாம், கூட சேர்த்துக்காம இருக்கலாம். ஆனா தன்னை வந்து அந்த பொண்ணுக்கு அண்ணனா யோசிச்சு அந்த பெண்ணை தங்கச்சின்னு நினைச்சு, ஒண்ணும் இல்ல, ஒரு காட்சி பெட்ரூம்ல ரம்யா ஜோ படுத்திருக்கு. ரம்யா ஜோட கை வந்து சபரி மேல அப்படி இருக்கு. ரம்யா ஜோ தூங்குற வரைக்கும் சபரி அங்கேயே உட்காந்துருக்கான். அந்த பொண்ணு தூங்கி முடிச்சதுக்கு அப்புறம், தூங்கிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணோட கையை எடுத்து பெட்ல போட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் கிளம்பி வர்றான். ரம்யா ஜோவுடைய ப்ரொஃபஷன் பத்தி யோசிக்காம, ரம்யா ஜோ பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில என்ன பண்ணிட்டு வந்தான்றதை பத்தி சிந்திக்காம, அவளை சரிக்கு சமமா தனக்கு ஈக்குவலா நினைச்சு ட்ரீட் பண்ற சபரி இந்த இடத்துல உயர்ந்து நிக்கிறான். இந்த தர்பூசணி திவாகர் தாழ்ந்து நிக்கிறான். டேய், நீ சபரி கிட்ட 3 ட்ரிப்பு வாங்கி மொடக்கு மொடக்குன்னு குடிடா, அப்பயாவது உனக்கெல்லாம் புத்தி வருதான்னு பார்ப்போம். சபரி மேல நான்லாம் ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள், அவன் நடிக்கிறான், எப்படி இப்படியெல்லாம் ஒருத்தனால கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், ஒரு சண்டை வந்துகிட்டு இருக்கப்ப கூல் சபரி கூல் சபரி அப்படிங்கிறான், அதெல்லாம் ஃபேக்கா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அவன் நடிப்புக்காகவோ உண்மையாவே பண்றானோ, ஒரு பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்குறான், தங்கச்சியா நடத்துறான்டா, அந்த அடிப்படை அறிவு உனக்கு இருக்கா? நம்ம ரம்யா ஜோவை புனிதப்படுத்தல. ரம்யா ஜோவும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட தவறுகளை செய்து மொல்லமாரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம் இதெல்லாம் அதுவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. கேமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நீ ரம்யா ஜோவை எக்ஸ்போஸ் பண்ற அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா தகுதி தராதரம் என்று ஒருத்தரை பிறப்பின் அடிப்படையில விமர்சிக்கும் போதுதான் நமக்கு பிரச்சனைங்கிறது வருது. விஜய் சேதுபதி இத வார வாரம் கடந்து போவது விஜய் சேதுபதிக்கு தான் மக்களுக்கு மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தும். விஜய் சேதுபதி அவர்கள் வருகிற வாரத்துல பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் அனைவரும் சமம் என்கிற அந்த அடிப்படைய இந்த தற்குறி திவாகருக்கு சொல்லி புரிய வைக்கணும். இதுல திவாகர் மட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. பிக்பாஸ் வீட்டுக்கு வெளியில பல திவாகர்கள் இருக்கானுங்க, பல தற்குறிகள் இருக்கானுங்க. அவனுங்களுக்கும் சக மனிதனை சக மனிதனாக பார்க்கணும், மதிக்கணும் அப்படிங்கிற அடிப்படைய விஜய் சேதுபதி அவர்கள் இந்த ஷோ மூலமாக சொன்னாரு அப்படின்னா அது பல லட்சம் பேருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. ரம்யா ஜோ எவிக்டட் அப்படின்னு நான் தலைப்பு வச்சிருப்பேன். ரம்யா ஜோ இவ்வளோ அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. நந்தினி எப்படி வாக் அவுட் பண்ணி வெளியில போனாங்களோ ரம்யா ஜோவும் வெளியில போயிடலாம். இந்த மேடை அப்படிங்கிறதெல்லாம் ரம்யா ஜோ போன்ற ஆட்களுக்கு எளிதில் கிடைக்கிறது இல்லை. அப்படி கிடைச்சதுக்கு அப்புறமும் அவங்க சரிவர பயன்படுத்திக்கிறது இல்ல. இந்த திவாகர் போன்ற ஆட்கள் அவங்கள பயன்படுத்திக்க விடுறதும் இல்லை. இவங்களை போன்ற ஆட்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு மேடை கிடைத்தும் அதை சரிவர அவங்க யூஸ் பண்ணிக்காம போறதை நினைக்கும் போது வருத்தமாகத்தான் இருக்கிறது. அப்ப அவங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து அசிங்கப்படுறதுக்கு பதிலாக பிக்பாஸ் வீட்டை விட்டு வெளியில போயிடலாம் அப்படின்றது தான் நமக்கு தோணுது. இந்த திவாகரை போன்ற சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட நபர்களுக்கு இந்த பிக்பாஸ் மாதிரியான பிளாட்ஃபார்ம்ல எப்படி வாய்ப்பு வழங்கப்படுது அப்படின்றதே தெரியல. பேக்ரவுண்ட் செக் எல்லாம் நீங்க பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அவன் இதுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூல ஆணவ படுகொலை பண்ண ஒருத்தனுக்கு ஆதரவாக அவன் பேசி வச்சிருக்கான் அப்படின்னா பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸை எப்படி அவன் சரிக்கு சமமா நடத்துவான் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லாம இவனை போன்ற நபர்களை பிக்பாஸ் வீட்டுக்குள்ள விட்டது மிகப்பெரிய தப்பு. இவனை பேச விட்டு வேடிக்கை பார்ப்பது அதை விட பெரிய தப்பு. இவன் பண்ணக்கூடிய அட்டூழியங்களுக்கும் அக்கிரமங்களுக்கும் விஜய் சேதுபதி அவர்கள் வருகிற வாரத்துல தக்க செருப்படியை கொடுக்குறாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் பேசுற இந்த வீடியோவெல்லாம் விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிர்ந்தீங்கன்னா அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால மேக்சிமமா எத்தனை பேருக்கு இதை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. இப்படி ஒரு கேவலத்தை திவாகர் செய்திருக்கான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியட்டும். அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye.